மழைத்துளிகள் மெதுவாக பூமியை தொட்டுக்கொண்டிருந்த அந்த ஒரு மழைக்காலம். ஒரு சிறிய ஊரின் எல்லையில் ஓர் பழைய பனை மரத்தின் அடியில் ஒரு பஞ்சு போல மெல்லிய பூனை இருந்தது. அவளது பெயர் மின்னி. சிறிய வயது, ஆனால் கனவுகள் பெரியது. மின்னி பிறந்த நாள் முதல் மரங்கள் ஏறுவதையும் எதையாவது தேடுவதையும் பறவைகளை பார்ப்பதையும் விரும்பி வந்தாள். ஆனால் ஒரு கனவு மட்டும்தான் அவளுக்கு ஒவ்வொரு நாளும் நெஞ்சுக்குள் ஓடிக்கொண்டிருந்தது. நான் பறக்கணும், அதுதான். மின்னி ஒவ்வொரு முறையும் வானத்தில் பறக்கும் கிளிகள், வண்டு, பட்டாம்பூச்சிகளை வியப்புடன் பார்ப்பாள். அவர்கள் எவ்வளவு அழகாக இருக்கிறார்கள் என்று எண்ணி ஒரு நாள் வானத்தை நோக்கி கண்மூடி கற்பனையில் மூழ்கினாள். தனது கற்பனையையே ஒரு ஆசையாக மனதுக்குள் வளர்த்து கொண்டாள். நானும் பறக்கணும். வானத்துக்குள் பறந்து மேகங்களைத் தொட பறந்து விரிந்த அந்த நீளமான வானத்தில் ஆட்டமாட வேண்டும். அந்த இரவு வானம் அமைதியாக இருந்தது. சந்திரன் மெதுவாக விழி சிமிட்டினான். மின்னி தூங்கும் முன் ஒரு சிறிய விண்மீனை பார்த்தாள். அந்த விண்மீனை நோக்கி தனது ரகசியமான ஆசையைச் சொன்னாள். அந்த தருணம் மேகங்கள் அவள் கேட்டுக்கொண்டது போல அமைதியாக நகர்ந்தன. ஒரு வான் எல்லைக்குள் ஒரு நட்சத்திர தூசி தடம். அதிலிருந்து வந்தது ஒரு மென்மையான காற்று. அந்த காற்று மின்னியை தூக்கிக் கொண்டு சென்றுவிட்டது. மின்னி கண்களை திறந்தபோது தான் வானத்தில் பறந்து கொண்டு இருப்பதை பார்த்தாள். காற்றின் கைப்பிடியில் மென்மையாக பறந்தாள். அமைதியான மேகங்கள், வானவில்கள், சந்திரனின் சிரிப்பு அனைத்தும் அவளுக்காக. அவள் தன்னை ஒரு பறவையாகவே உணர்ந்தாள். முதல் முறையாக அவளது கனவு நிஜமாகி இருந்தது. ஆனால் இந்த வானத்துக்குள் இன்னும் ஆச்சரியங்கள் இருந்தன. முதலில் அவள் சந்தித்தது வானவில்லின் தேவதைகள், மெல்லிசை பாடும் மேகப் பெண்கள். அவர்கள் மின்னிக்கு வானத்தின் ஒவ்வொரு வண்ணத்தின் அர்த்தத்தையும் கூறினார்கள். பிறகு ஒரு வெண்மையாக ஒளிரும் ஆந்தையை பார்த்தாள். அது நிலா பாதையை பாதுகாக்கும் காவலன். அது மின்னிக்கு பெருமிதமான எண்ணத்தை அளித்தது. வானத்தில் எல்லோரும் ஒரு பணி செய்கிறார்கள். ஆனால் வானத்துக்குள் பறக்கிறது என்பது எளிதல்ல என்பதை மின்னி உணர ஆரம்பித்தாள். மேகங்களை கடந்து சென்றபோது காற்றின் சுழலுக்கு ஈடு கொடுக்க முடியாமல் மின்னி சற்று தடுமாறினாள். அவளது கால்கள் வலுவிழந்து விட்டது போல் இருந்தன. பறப்பதற்கான கட்டுப்பாடும் தன் உடலை நிலைப்படுத்தும் திறனும் அவளிடம் இல்லை. வானத்திலுள்ள ஒவ்வொரு உயிரும் தங்களுக்கெனவே ஒரு திறமையை உடையவர்கள். ஆந்தைக்கு இரவு பார்வை, கிளிகளுக்கு சிறகு, வண்டு பறக்க அதன் உடம்பு ஆகியவை வடிவமைக்கப்பட்டது. ஆனால் பூனைகளுக்கு அவர்கள் நிலத்தில் தாவுகிறார்கள், மென்மையாக நடந்து செல்லுகிறார்கள், அருமையாக வேட்டையாடுகிறார்கள். இதுதான் பூனைகளின் திறமைகள். மின்னி மெதுவாக கவனித்தாள். பறக்க முடியாது என்பதற்காக தான் தகுதியற்றவள் அல்ல.
அவளது உலகமே மண்ணில் இருக்கிறது. அங்கேயே அவளது திறமைகள், அவளது அற்புதங்கள் எல்லாம் படைக்கப்படுகின்றன. வானம் மெல்ல மங்க ஆரம்பித்தது. காற்று மெதுவாக மின்னியை பூமிக்கு திரும்ப அழைத்துச் சென்றது. அவளது கால்கள் பனை மரத்தின் அருகில் மீண்டும் உறைந்தன. அவள் விழித்தவுடன் அவளது நெஞ்சம் மாறியிருந்தது. இப்போது பறவையை பார்த்தாலும் விரக்தி கலந்த ஒரு சிரிப்பே வருகிறது. ஏனெனில் மின்னி அறிந்திருந்தாள், வானம் அழகு, ஆனால் பூமிதான் அவளது வீடும் சக்தியும் அற்புதமும். அவள் இனி பறக்க விரும்பவில்லை. ஆனால் தன்னை புரிந்து கொண்டாள். அது எல்லா பறக்கும் கனவுகளிலும் மேலான ஒன்று. அன்பான குழந்தைகளே, ஒவ்வொருவருக்கும் ஒரு தனிப்பட்ட வழி இருக்கிறது. யாரையும் போல ஆக வேண்டுமென்று முயற்சிக்க வேண்டியதில்லை. நீங்கள் யார் என்று உணர்ந்தால் அதுவே உங்கள் பறக்கும் சக்தி. மின்னி போல நீங்களும் கனவு காணுங்கள். ஆனால் உங்கள் தனித்தன்மையை சிந்திக்கவும் நேசிக்கவும் கற்றுக்கொள்ளுங்கள்.